இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆசிய கோப்பை சூப்பர் ஃபோர் சுற்றில் நடந்த நான்காவது போட்டியில் இந்திய அணியும் வங்கதேச அணியும் செப்டம்பர் இருபத்து நான்காம் தேதி துபாயில் உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் விளையாடியது. இந்த போட்டியில் வங்கதேச கிரிக்கெட் அணியின் தற்காலிக கேப்டன் ஜாகர் அலி டாஸ் வென்று முதலில் பந்து வீச முடிவு செய்தார். அதன்படி வங்கதேச அணிக்கு நூற்று அறுபத்தொன்பது ரன்கள் என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்தது. இந்திய அணியில் அதிகபட்சமாக அபிஷேக் சர்மா எழுபத்தைந்து ரன்கள் எடுத்து ரன் அவுட் ஆனார். ஆனால் அவரது விக்கெட்டிற்கு காரணம் கேப்டன் சூர்யகுமார் யாதவ் தான் என விமர்சனம் எழுந்துள்ளது. பன்னிரண்டாவது ஓவரில் அபிஷேக் சர்மாவின் விக்கெட் விழுந்தது. முஸ்தாபிசுர் ரஹ்மானின் முதல் பந்தில் சூர்யகுமார் யாதவ் ஒரு கட் ஷாட்டை ஆடிய நிலையில் பந்தை பாயிண்டில் நின்ற ரிஷாத் உசேன் இடதுபுறமாக டைவ் செய்து பிடித்தார். இதற்கிடையில் நான் ஸ்ட்ரைக் எண்டிலிருந்த அபிஷேக் சர்மா ரிஷாத் கையில் பந்தை வைத்திருப்பதை அறியாமல் பாதி கிரீஸை கடந்தார். ஆனால் ரிஷாத் உசேன் சுதாரித்து முஸ்தாபிசுர் ரஹ்மானிடம் பந்தை வீசினார். அவர் கண் இமைக்கும் நேரத்தில் அபிஷேக் சர்மாவை ரன் அவுட் செய்தார். இதுதான் உண்மையில் நடந்தது. அதே சமயம் அதே ஓவரில் சூர்யகுமார் யாதவ் ஐந்து ரன்களில் ஆட்டமிழந்தார். ஒரே ஓவரில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்ததால் இந்தியா பெரிய ஸ்கோர் எடுக்க முடியாமல் போனது. அபிஷேக் சர்மா பேட்டிங் செய்து கொண்டிருந்தபோது இந்தியா இருநூறு ரன்களை எட்டும் என கணிக்கப்பட்ட நிலையில் இறுதியில் நூற்று அறுபத்தெட்டு ரன்களை மட்டுமே எடுக்க முடிந்தது குறிப்பிடத்தக்கது.